இங்க வந்து பார்த்தா தாங்க தெரியுது, ஒரு ஃபேமிலி உங்க மேல உயிரை வச்சிருக்காங்க. எல்லாம் மீறி நீங்க எப்படி லவ் எல்லாம், இவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க? புரியுதுங்க. சும்மா மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. எங்க அப்பா செத்ததுக்கு நீங்க ஒன்றும் காரணம் இல்லை. திடீர்னு ஹார்ட் அட்டாக்கு, யார் என்ன செய்ய முடியும்? ஏற்கனவே ரெண்டு அட்டாக் வந்திருக்குங்க. காலங்காத்தால தூக்கத்திலேயே நிம்மதியான சாவு. எத்தனை பேர் கொடுத்து வைக்கும் சொல்லுங்க? இந்நேரம் அவர் எங்க அம்மா கூட ஜாலியா டூயட் பாடிட்டு இருப்பார். நான் இங்க இருக்கிறது உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருந்தா சொல்லுங்க, நான் வேணா போயிடுறேன்.
இல்லைங்க பரவாயில்ல, நீங்க இருக்கிறதுனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரிங்க.